ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். என்னடா அது ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வந்து வாய்ஸே கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் பார்க்குறீங்க. ஆமாங்க மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். அது வந்து ஒரு முருகர் தரிசனத்தை வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் கூடிய பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நீங்களும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். சரி வாங்க, அது எல்லாம் போகட்டும். இவ்வளோ நாள் ஏன் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க, எனக்கு வந்து தெரியும். உங்களோட மைண்ட் வாய்ஸ் நான் கேப்சர் பண்ணிட்டேன். எதனால் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, நம்ம கொஞ்சம் பிஸியாக இருக்கோம். அதாவது நமக்கு வந்து கொஞ்சம் சைட் பை சைடு வந்து ஆல்ரெடி வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம வந்து எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கோம். ஸோ அது வந்து கொஞ்சம் பிஸியாக போயிட்டு இருக்கிறதால வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க எனக்கு டைம் இல்லை. ஸோ அதனால் வந்து நான் வந்து ஆல்ரெடி வாய்ஸ் ஓவர் கொடுத்து வச்சுருந்தேன் அப்படின்னா அந்த வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தேன். இப்போ கொஞ்சம் ஃப்ரீ டைம் அப்படின்றதால பார்த்தீங்க அப்படின்னா வாய்ஸ் ஓவர் கொடுத்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் வந்து பெஸ்ட்டான வீடியோ கொடுக்க ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லை அப்படின்னா இடையில கொஞ்சம் கொஞ்சம் ஷார்ட்ஸ் அது மாதிரி அப்லோட் பண்ணுவேன். டைம் இல்லாத பட்சத்தில் அது மாதிரி கொடுப்பேன். சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் கபிலர் மலை அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் வந்து முருகர் அப்படிங்கிற மலை இருக்குது. அதாவது கபிலர் மலையில தான் வந்து முருகர் இருக்காரு. அந்த முருகரை பார்க்கறதுக்காக தான் வந்து நம்ம வந்திருக்கோம். ஆல்ரெடி நம்ம வீடியோவை கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், எவ்ரி டியூஸ்டே மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கோவிலுக்கு போவோம். போயிட்டு உங்களுக்கு வந்து வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணுவோம். இது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். தெரியாதவங்களுக்காக இது ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து நான் பாஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோயிலுக்குள்ளே என்ட்ரானதையும் வந்து நிறைய அனுமன் வந்து அங்கே நிறைய இருந்தாங்க. அதுவும் வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த கோவிலில் இருக்க அனுமனுக்கு வந்து பிஸ்கெட்டு, பழம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து வாங்கி கூட நம்ம கொடுப்போம். அது வந்து யூஸ்வலாக நடக்கிறதா. நான் அது வந்து வீடியோவாக வந்து போஸ்ட் பண்ணுறதில்ல. ஏன் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்குறத வந்து நான் போஸ்ட் பண்ணுறதில்ல. அது என்ன ரீசன் அப்படின்னா பப்ளிசிட்டி வேண்டாமே அப்படின்றக்காக பார்த்தீங்க அப்படின்னா நான் அனுமன் கொடுக்கறதெல்லாமே வந்து நான் வீடியோவாக வந்து போஸ்ட் பண்ணுறது கிடையாது யூஸ்வலாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து படிக்கட்டுகள் இது மாதிரி தான் இருக்கும். படிக்கட்டுகள் ஏறி போய் குழந்தை வடிவேலை தரிசிக்கக்கூடிய பாக்கியம் வந்து எவ்ரி டியூஸ்டே வந்து நமக்கு கிடைக்கிது. என்னோட பயணிக்கிற உங்களுக்கும் வந்து கண்டிப்பாக அந்த பாக்கியம் கிடைக்கும். நான் வந்து நேரில் போய் பார்க்குறேன். நீங்கள் வந்து என் மூலமாக வந்து வீடியோவில் வந்து நீங்களும் வந்து தரிசிக்கிறீங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து முருகர் அருள் புரிவார் உங்களுக்கும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மலை வந்து கபிலர் மலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப பெரிய மலை கிடையாது, ஒரு சின்ன மலை தான். இந்த மலை படிக்கட்டுகள் வந்து ஏறி போனோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்ததையும் வந்து விநாயகர் இருப்பார், கீழேயே வந்து விநாயகர் இருப்பார், அதுக்கப்புறம் இடும்பன் சுவாமி இருப்பாங்க, அதுக்கப்புறம் விநாயகர், அதுக்கப்புறம் ஒரு விநாயகர், அப்புறம் சிவன், க கபிலாம்பிகை, கபிலர் மலை அப்படின்றதால கபிலாம்பிகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுவாமி இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து முருகர் இருப்பார். வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நவ கிரகங்கள் இருக்கும், ஒன்பது நவ கிரகங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து காலபைரவர் இருப்பார். எல்லா சுவாமிகளுமே வந்து மலையில் இருக்கும். அதுக்கப்புறம் மலை ஏறி உச்சியில் போனோம் அப்படின்னா உச்சி பிள்ளையாரை வந்து தரிசனம் பண்ணலாம். நம்ம வந்து உச்சி பிள்ளையார் தரிசனம் பண்ணுறதுக்காக வந்து மேலே எல்லாம் வந்து போகிறதில்ல. யூஸ்வலாக வந்து முருகர் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே ரிட்டர்ன் ஆகிரும். இது பார்த்தீங்க அப்படின்னா நவகிரகம். இதை வந்து உச்சி பிள்ளையார். உச்சி பிள்ளையார் இந்த படிக்கட்டுகள் வழியாக தான் ஏறி மேலே போகணும். மேலே பார்த்து மேலேருந்து கீழே பார்க்கும்போது கொஞ்சம் லைட்டாக வந்து ஃபியர் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஒரு லிட்டில் பிளேஸ் தான் இருக்கும். அதை சுற்றி வரணும், கேர்ஃபுல்லாக வரணும். ஸோ அது கொஞ்சம் பயம் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா இறங்கி போகக்கூடிய வழி. இந்த வழி பார்த்தீங்க அப்படின்னா திருவிழா டைம், அதாவது தைப்பூசம் அந்த டைம் வந்து ஃபுல் க்ரௌடாக இருக்கும். அந்த வழியாக வந்து ஏறி வந்து இதில் இறங்கி போகணும், அப்படி இருக்கும். இதுதான் வந்து கபிலர் மலை சுற்றி சரௌண்டிங்ஸு. இந்த மண்டபம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இங்கே மலையிலிருந்து பார்க்கும்போது கொங்கு மண்டபம் வந்து தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தரிசனமெல்லாம் சிறப்பாக முடிச்சுட்டு அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா சுயம்பு லிங்கமாக வந்து உருவான முருகர் வந்து இதுன்னு சொல்லுவாங்க. தரிசனம் வந்து சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye, take.